நிலா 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 கருப்பு நிலா பிளாக்கி பிளாக்கி ஏ பிளாக்கி ஒயிட்டி பிளாக்கி. ஏம்மா ஈஸ்வரா. வீரா ஏம்மா என்னடா? இங்க வா நிலா. இங்க கருப்பு நிலா. யாரும் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணால் கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. எதுவும் ரிப்ளை பண்ணலன்னு நினச்சிக்காதீங்க. வீரா வீரா ஏயா? வீரா ஹலோ. சாரி சார், இது தெரியாமல் இது இதாகிடுச்சு. பாப்பா இங்கே பாரு, குட் மார்னிங் சொல்லு. ஆ ஏ தம்பி, ஏதோ இருக்கேன் சிஸ்டர். பிளாக்கி பிளாக்கி. இல்லை சிஸ்டர், இன்னும் சாப்பிடல, வேலையே இன்னும் முடியல. டான்லாம் இல்லை, பயந்தாங்குழி, என் பக்கத்துலேயே வரமாட்டார் அவரு. டானுன்னா நான் ஒரு ஆள் காட்டுறேன். நீலா இங்க வா. இந்த வெள்ளைக்குட்டி தான் டானு. நிலா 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 புடி. என்னப்ல?
மழை ரொம்ப பெஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு பயங்கர தண்ணி நினைக்கிறேன் ஃபார்ம் ஹவுஸில். ரோசி, ரோசி, இங்க வா, இங்க வா. என்ன ரோசி, இங்க வா, இங்க. கதவு மூடிடலாம், தண்ணி வருது. ஹாய். சிட்டி பாபு இது. சிட்டி, சிட்டி பாபு தங்கம், தூக்கம் வருதாடி? ஹாய். சிட்டி பாபுக்கு தூக்கம் வருதா? தூங்கு தூங்கு. என்ன என்ன? என் நேம் பிரியங்கா. போங்கடா. நம்ம வீரா, வீரா என்னடா உடம்பு சரியில்லை, நல்லா தனியாக வச்சுருக்கோம் வீராவை. இவர் வந்து நம்ம பிளாக்கி, இவங்க நம்ம மேடம் ஒயிட்டி. சோஃபாவை பிச்சுட்டு இருப்பாங்க போர் அடிச்சிச்சுன்னா. ஏன் ஒயிட்டி, ஒயிட்டியம்மா, ஒயிட்டியம்மா, ஒயிட்டியம்மா. இது நம்ம நிலா குட்டி, நிலா குட்டி, நிலா குட்டி. இவங்க கருப்பு நிலா, கருப்பு நிலா. இவங்க நம்ம பசங்க. கருப்பா, வெள்ளைக்குட்டி, உன்னோடி தங்கம். சரி சரி, ஓகே. கை கொடு, கை கொடு, கை கொடு. ஏய், நீ மேலே ஏறுடி. நீனும் வெள்ளைக்குட்டி அடிச்சு குச்சி குச்சி எடு. சரிடா.
சரிடா வெள்ளக்குட்டி, எதுக்கு அவனை மிரட்டிகிட்டே இருக்க? ஏய் குச் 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 குச்சு குச்சுடு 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 குண்டம்மா இங்க வா. வெள்ளக்குட்டி கருப்பா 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 குட்டிராம எப்பா மேலே ஏறாதடி. புடி அப்பா வலிக்குது பாப்பா. அதெல்லாம் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. சிட்டி பாபு வீட்டில் ஒரு 12 பேர் இருக்காங்க. ஃபார்ம் ஹவுஸில் ஒரு 135 பேர் இருக்காங்க. ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு 50 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. ஃபார்ம் ஹவுஸில் தான் தண்ணி அதிகமாக நிற்கிது. என்னத்துக்கு கத்திட்டு இருக்கீங்க? ஆ, எதுக்குடா கத்துறீங்க? எதுக்குடா கத்துறீங்க? கிட்டத்தட்ட 200 பேர்னு வச்சுக்கோங்களேன். நாய் பண்ணல. இது எங்கள் வீடு. முடியல தான் இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மழை டைமில் ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. என் வீடியோஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். சென்னை சார். இங்கே வீட்டுக்கு வந்தேன். இப்போ ஃபார்ம் ஹவுஸ் போனேன்னா தண்ணி தான் அதிகமாக கழுத்தளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. நேற்று வரைக்குமாவது ஏதோ போயாச்சு. வண்டியில் போக முடியல, வண்டியில் போக முடியாதங்க. இன்றைக்கெலாம் ரொம்ப அதிகமாக ஏறி இருக்கோங்க. படுங்கடா டே, கத்திட்டு இருக்காதீங்கடா.
நான் ஏன் சார் கடிக்குது என்னைய? நான் 2-3 வருஷமாக வச்சிட்ருக்கேன். இது வரைக்கும் என்னை எதுவுமே பண்ணலை. ஏதாவது ஒம்புழுக்கிறவங்கள தான் கடிக்கும், என்னெல்லாம் கடித்தது கிடையாது. பாப்பா நவரு. சிட்டி பாபு, சிட்டி பாபு, ஏ நிலா ஏன் இப்படி ஏறி வச்சு வர? சிட்டி பாபு, சிட்டி பாபு, ஓண்ட கண்ணு. பாப்பாவுக்கு ஏந்திரிக்க முடியாது, சாப்பாடு நம்ம தான் ஊட்டி விடணும். கோவம் மட்டும் பயங்கரமாக வரும். சிட்டி பாபுக்கு வந்து கார் ஆக்சிடெண்ட்டு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, நர்வில் ப்ராப்ளம். இப்போ என்னன்னா நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தால் நல்லா தான் இருந்தான். இப்போ நல்லா இலசிட்டான், எலும்பு தான் தெரியுது பாருங்கள். எது எது சாப்பிட்டாலும் வாமிட் வந்துடும். இப்போ கொஞ்ச நாளாக தான் மட்டன் லிவர் மட்டும் கொடுத்துட்ருக்குறேன். ஹாய் செல்வா, கொடுத்துட்ருக்கேன். அதுவும் வந்து நைட்டு 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து கொடுக்கணும். ஒவ்வொரு துண்டு தான் கொடுக்கணும், இல்லைன்னா அவனுக்கு வாமிட் வந்துடும். இப்போ ஓரளவு பரவாயில்ல. நேற்று மறுபடியும் வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த குட்டி இந்த நிலா இருக்கே, அது சாப்பிட்ற சிக்கன் போன் எடுத்துகிட்டு வந்து அவங்ககிட்ட கொடுக்குறது, இதே வேலை தான் பார்க்குது. நோவில் ப்ராப்ளம்னால அவன் அப்படி ஆகிட்டான். நல்லா ஓரளவு நடந்துட்டு இருந்தான், இப்போ சுத்தமாக அதுவும் முடியல பிள்ளைக்கு. கருப்பு நிலா இங்கே வா, ஏ கருப்பு நிலா இங்கே வாடி. இப்படியே தான் இருக்கும், காலாடிட்டு நம்மளால் ஒழுங்காக நடக்கக்கூட முடியாது. வீரா வீரா ஏன்பா? ஹாய்.
இது நம்ம வீரா. இவருக்கு வந்து எப்பயுமே ஸ்கின் இஷ்யூ இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கால் வந்து உடஞ்சிருக்கும். ரோட்லேருந்து தூக்கிட்டு வர்றதுலேருந்து இப்படி தான் இருக்குது, மடங்கியே தான் இருக்கும். இப்போ இவனுக்கு அடிக்கடி ஸ்கின் இஷ்யூ வந்துகிட்டே இருக்கும், சரியே பண்ண முடியல. இப்போ கூட ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் இருக்குது இவனுக்கு. இப்போ தனியாக கேஜ் பண்ணி வச்சுருக்கோம். ஏன் வீரா, தங்க பையனா நீங்கள்? வீரா பையனா நீங்கள்? வீரா கூப்பிடு கூப்பிடு கூப்பிடாத. ம் கூப்பிடாதுடி. ம் வீரா குட்டி, மருந்து போடணுமே வேற, எங்கே இருக்கு? ம் ஏன் வீரா? ஹாய் சார் ஐயா. வீரா வாலாட்டுறியா நீ? ம் காதை தொடங்கணுமா உனக்கு? காதில் காயம் வேற இருக்குது, அதை க்ளீன் பண்ணணும். வீரா நோரியா பிளாக்கி நோரு நோரு குண்டு பையோ குண்டு பையோ குண்டு பையோ. வீரா என்னடா சாமி? சரி உனக்கு இல்லை, அது இவனுக்கு எல்லாமே கொடுத்து பார்த்தாச்சு சார், எதுவுமே செட் ஆகலை. டாக்டர் என்ன சொன்னாங்க, மெயின்டைன் தான் பண்ண முடியும், சரிலாம் ஆகாது அப்படின்னாங்க. அதனால் ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருக்காங்க, அதுதான் போட்டுட்ருக்கேன். அவனுக்கு ஏதாவது சின்னதாக காயம் ஆனாலே புண்ணு புண்ணு புண்ணாகிடும். நீங்கள் அவனை தொட்டாலே காயம் ஆகிடும், அந்த அளவுக்கு உடம்பு அவனுக்கு. பார்த்தாலே தெரியும் இவனுக்கு என்ன ஒரு, நாங்கள் பெரியவன் தான் இவன், இப்படி தான் இருக்கிறான். தனியாக தான் வச்சுருக்குறோம். சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்க. ஏன்னா இன்னும் சர்ஜரி பண்ணணும் அவனுக்கு. கால் வந்து இது மடங்கியே இருக்கும், அது பண்ணணும். அப்போ இவனுக்கு சரி பண்ணக்கப்புறம் தான் பண்ண முடியும். வீரா என்னடி வீர் வேற, அவனுக்கு மருந்து எடுத்துட்டு வரேன். இரு வீரா வரேன்.
சரி சரி சரி. ஒயிட்டி படுமா. ஈஸ்வரா. அப்படிங்களா ப்ரோ? அது கரெக்டான நேம் வந்து எனக்கு எதுவும் வீடியோ ஏதாவது ஒரு வீடியோவில் கமெண்ட் பண்ணுறீங்களா? நல்லா சீக்கிரம் என்னன்னே தெரிலையே. என்ன வீரா? ஓகே ஓகேங்க. வீரா கட்றா. துப்பிட்டியா? பண்ணுறேன்.
காட்டு தம்பி. இரு இரு இரு, கொஞ்சோண்டு சாப்பிட்டாதான். ஆ சரி, ஓகே, குட் பாய். உட்கார், அப்படியே உட்கார் உட்கார். நான் மருந்து எடுத்துட்டு வரேன். ம் ஓகே சார், கேட்டு சொல்லுங்கள். படுத்துக்கோப்பா, படுத்துக்கோ படுத்துக்கோ. ஏம்மா ஈஸ்வரா. ஈஸ்வரா. டேய், இந்த பாரு, நீ குச்சி சாப்பிட்டுட்டு நீ அவன்கிட்ட போய் கொடுக்குறனால தான் அவனுக்கு வாமிட் வருது. கூட யார் சாப்பிட்டுட்டு இருக்கிற நீ?
வா வா வாப்பா. வா கட். இரு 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 இரு. சரி சரி. ம். இரு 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 வீரா, இரு வீரா. மெதுவா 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 போ. பிளாக்கி பிளாக்கி சிட்டி பாபு பிளாக்கி உட்காரு. ஹாய் வாங்க இங்க. பேப்பர் மாற்றணும்.